இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 10 முதல் 18 முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் போதித்து கொண்டிருந்த போது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட்டத்தினர் அவரிடம் கேட்டனர். அதற்கு அவர் மறுமொழியாக, 2 அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும், உணவை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும் என்றார். வரி தண்டுவோரும் திருமுழுக்கு பெற வந்து, போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடம் கேட்டனர். அவர், உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் தண்டாதீர்கள் என்றார். படை வீரரும் அவரை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். அவர், நீங்கள் எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள், யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள், உங்கள் ஊதியமே போதும் என்றிருங்கள் என்றார். அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒருவேளை யோவான் மெசியாவாக இருப்பாரோ என்று எல்லாரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுலகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். கோதுமையை தம் களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார் என்றார். மேலும் பல அறிவுரைகள் கூறி மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். திருவருகை காலத்தின் 3ஆம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையை நாம் மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று கொண்டாடுகிறோம். ஆண்டவருடைய வருகைக்காக நம்மையே நாம் தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்களிலே இன்றைய நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவானிடத்தில் மக்கள் கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே நான் அந்த வருகைக்கு என்னை எப்படி தயார் செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்வோம். அந்த அடிப்படையிலே முதலாவதாக இரண்டு அங்கிகளை கொண்டிருப்பவர்கள் இல்லாதவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மை தயார் செய்வதற்கு முதலிலே நம்மிடம் நாம் வைத்திருப்பதை நாம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். குறிப்பாக இதோ இயற்கை பெரும் சீற்றங்களிலே மக்கள் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். உணவு இல்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல், தங்களுடைய உடைமைகளை இழந்து மக்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். உலகெங்கும் அல்லது நம் அருகில் எங்கெங்கோ மனிதர்கள் இப்படியாக தேவையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே நாம் நம்மால் இயன்ற உதவியை செய்வதன் வழியாக நாம் கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மை தயார் செய்கிறோம். இரண்டு அங்கிகளை கொண்டிருப்பவர் கூட இல்லாதவருக்கு அதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதே போல உணவையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இறை வார்த்தை சொல்லுகிறது. பசியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இதோ அந்த இயற்கை பெரும் சீற்றங்களினால் எல்லாவற்றையும் இழந்து பசியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் உணவு சமைத்து கொடுக்கலாம். ஒரு குழுவாக இணைந்து இப்படி தேவையில் இருப்பவர்களை தேடி சென்று உதவி செய்யலாம். இன்னுமாக நம் ஊரில் நம் உறவுகளில் முதியோர்கள், நோயாளர்கள் உணவு இன்றி பசியோடு இருக்கக்கூடும். அவர்களுக்கு நாம் உணவு சமைத்து கொடுக்கலாம். குழுவாக இணைந்தோ அல்லது அன்பியமாகவோ அல்லது தனிப்பட்ட நம்முடைய குடும்ப உறவு அடிப்படையிலேயோ உணவு சமைத்து அவர்களுக்கு கொடுக்கலாம். இன்னுமாக வரி தண்டுபவர்களெல்லாம் வந்து திருமுழுக்கு யோவானிடத்திலே கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? குறிப்பிட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் மக்களிடத்திலே வசூலிக்காதீர்கள் என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கும் ஒரு பொறுப்பு கடவுள் கொடுத்திருக்கிறார், ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதில் எந்த விதத்திலும் நாம் லஞ்சம் வாங்காமல், ஊழல் செய்யாமல், பிறருடைய உழைப்பை சுரண்டாமல் இருப்பதன் வழியாக கிறிஸ்துவின் வருகைக்கு நம்மை நாம் தயார் செய்ய முடியும். படை வீரர்கள் வந்து திருமுழுக்கு யோவானிடத்திலே கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மக்களை அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள் என்றும், பிறர் மீது பொய் குற்றம் சுமத்தாதீர்கள் என்றும், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஊதியமே போதும் என்ற மன நிறைவோடும் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மை தயார் செய்யக்கூடிய இந்த நாளிலே நம்மிடம் இருப்பதை நாம் பகிர்ந்து கொள்ளுவோம். அது உடையாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம். தேவையில் இருப்பவர்களை தேடிச் சென்று நாம் பகிர்ந்து கொள்வோம். அதே போல யாரிடத்திலும் நமக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய வேலையை, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பணம் பறிக்க வேண்டாம். பிறருடைய உழைப்பை நாம் சுரண்ட வேண்டாம். பிறரை பொய்க்குற்றம் சுமத்தி நம்முடைய அதிகாரத்தை தவறாய் பயன்படுத்த வேண்டாம். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஊதியம் போதும் என்ற மன நிறைவோடு நேர்மையோடு இருப்போம். இப்படியாக கிறிஸ்துவின் வருகைக்கு நம்மை நாம் தயார் செய்ய வேண்டும் என்று இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் இப்பொழுது சொன்ன இந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் வாழ்வாக்குகிற பொழுது, பகிர்ந்து வாழுகிற பொழுது, பிறரை ஏமாற்றாமல், பிறரை சுரண்டாமல், பிறரை அச்சுறுத்தி பணம் பறிக்காமல், அவர்களை காயப்படுத்தாமல் இருக்கிற பொழுது, நமக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதமே மேலானது என்ற மன நிறைவோடு இருக்கிற பொழுது நாம் மகிழ்ச்சியாய் இருக்கிறோம், நம்முடைய குடும்பம் மகிழ்ச்சியாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மன நிறைவு மகிழ்ச்சியை விட மேலான ஒரு ஆசீர்வாதம் இருக்க முடியுமா? நிச்சயமாக இல்லை. அந்த மகிழ்ச்சி எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் வாழுகிற பொழுதுதான் நமக்கு நிறைவு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். நாம் திருட்டுத்தனமாக ஏமாற்றி பிறரை சுரண்டி நாம் பணம் சேர்ப்பதனால் நமக்கு மகிழ்ச்சி வந்துவிடும் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. நம்முடைய மனசாட்சியின்படி கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்கிற பொழுது மட்டும்தான் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மகிழ்ச்சி தான், அந்த அமைதி தான், அந்த நிறைவு தான் நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு இந்த நாளிலே தேவைப்படுகிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, எதையும் கொண்டு போக போவதில்லை. இந்த வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சியாக வாழ்வோம். நோய்கள் உண்டு, துன்பம் உண்டு, துயரம் உண்டு. எல்லாவற்றிற்கும் மத்தியிலே நாம் ஆண்டவர் என்னாயன், எனக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம், ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த மகிழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமையிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் ஒவ்வொருடைய குடும்பத்திற்கும் நிறைவான மகிழ்ச்சியை பரிசாய் கொடுப்பீராக. உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் எங்களோடு இருப்பதை பகிர்ந்து கொள்ளவும், உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் நிறைவோடு இருக்கும்படியாகவும் இந்த நாளில் எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன், நீரே அவர்களை குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், சச்சரவுகள் எல்லாவற்றையும் நீக்கி ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யும்படியாய் மகிழ்ச்சியோடு குடும்பங்கள் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அதிலிருந்து மீண்டு வரும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் சிறப்பாய் பாதுகாப்பீராக. எங்கள் தேசத்தின் தலைவர்கள் நாட்டில் மக்கள் மீது அக்கறை கொண்டு உன் நாட்டிற்கு தேவையான உகந்த திட்டங்களை மட்டுமே செயல்படுத்தும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும். நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எங்கள் தந்தை. எனவே உரிமையோடு நம்பிக்கையோடு கேட்கிறோம், எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே. இதோ உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். உம்முடைய இரக்கத்தினால் அவர்களை மன்னித்து விண்ணக பேரின்ப வீட்டிலே ஏற்றுக்கொள்ளுவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை ஆண்டவரே நீரே விண்ணக பேரின்ப வீட்டில் ஏற்றுக்கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலை கொடுப்பீராக. நீரே அவருடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியை மாற்றி கொடுப்பீராக. இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலுக்கும் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வாழ்விலே நீரே பிரசன்னமாயிருந்து எதை எப்படி செய்ய வேண்டும் என்று இவர்களுக்கு கற்றுக் கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. தூய ஆவியானவரே, இதோ எங்களுக்கு தேவையான ஞானத்தை நீர் தாரும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் அவர்கள் சிறந்து வளரும்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.